Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் எங்கள் வீட்டில் நடந்த, நாங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஃபங்க்ஷனோட வீடியோ கிளிப்பிங்ஸ் அண்ட் ஃபோட்டோஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சின்ன அத்தையோட 3 பசங்களுக்கும் காது குத்துறது. இது எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், அண்ணி. ஸோ தாய் மாமா வீட்டை சீர் கொடுக்குறாங்க. இப்போ இவங்க இந்த மாதிரி வாழ்த்தி ட்ரெஸ்ஸு கொடுத்ததும் அவங்க போயிட்டு ஃபஸ்ட்டு 3 பேரும் புது ட்ரெஸ் போட்டு வந்துடணும். ஏன்னா புது ட்ரெஸ் போட்டு தான் காது குத்தணும். அதனால் அடுத்து எங்கள் சித்தப்பாவும் எங்கள் தொத்தாவும், இவங்க எங்கள் அத்தை எங்கள் மாமா, அவங்களும் அதே மாதிரியே அந்த தாய் மாமா சீர் கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து காலையிலேயே மொட்டை அடித்தாச்சு. இது எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா Thiruporur கோவிலில் நடந்துச்சு. நாங்கள் லாஸ்ட் மந்த் வந்து மாசி கிருத்திகைக்கு போயிருந்தோம், அப்போ நடந்தது. வருஷம் வருஷம் நாங்கள் மாசி கிருத்திகைக்கு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் போகும்போது எப்படியாச்சும் மொட்டை அடித்து காது குத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டு போயாச்சு. அது வந்து ஏஜ் கணக்கு பார்த்து குத்துவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பையனுக்கு வந்து 25 வயசு ஆகுது, அதனால் இந்த வருஷம் குத்திடணும், இல்லைனா இதோட 27 வயசில் தான் குத்தணும். ஸோ அந்த 3 பேரும் எங்கள் சித்தப்பா காலில் விழுந்து கும்பிட்டு மாலை போட்டுக்கிறானுங்க. ஏன்னா அவங்க தான் தாய் மாமா அப்படின்றதால. ஸோ ரொம்ப சிம்பிளாக நடந்த ஃபங்க்ஷன் தான் இது. ஸோ இவர் தான் ஃபஸ்ட்டு பையன், இவர் காது குத்துறாங்க. இவனே கேட்டுக்கிட்டான், எனக்கு எப்போ தான் காது குத்துவீங்க அப்படின்னு சொல்லி அவன் கேட்டு காது குத்திக்கிட்டான். அப்போ இல்லை சின்ன வயசுலேருந்தே குத்தணும் குத்தணும்னு சொல்லிட்டு அது ஒரு ஒரு வருஷமும் எப்படியாச்சும் தடையாயிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் எப்படியாச்சும் குத்தி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு குத்தியாச்சு. அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டுட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஸோ அன்றைக்கி வந்து நல்ல நாள் அப்படின்றதால நிறைய பேர் காது குத்திருந்தாங்க. எங்களுக்கு முன்னாடி ஒரு செட் அங்கே காது குத்தி முடிச்சுட்டு போயிருந்தாங்க. அவங்க எல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க, என்ன இந்த வயசில் கூட காது குத்துறாங்களே, இவ்வளோ வயசாயிடுச்சு குத்தாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கடுத்து மொய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அன்றைக்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனோட ரெண்டாவது பாப்பாக்கும் நாங்கள் காது குத்திட்டோம். அவளுக்கு 2.5 வயசு ஆகுது. இவர் தான் ரெண்டாவது பையன், இவர் காலேஜ் படிக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து கம்பலை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டாரு. எனக்கு இதுதான் வேணும், இதுதான் நல்லாயிருக்கும், நான் ஏன்னா நான் காலேஜ் போகணும், அதனால் எனக்கு கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டான். இவனுங்க யாருமே மாமா மடியில் உட்காரல. ஏன்னா எங்கள் சித்தப்பா தாங்க மாட்டார் இவனுங்க உட்காந்தாங்கன்னா, அதனால் இவங்க 2 பேரும் உட்காரல. இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா தான் மிஸ்ஸிங்கு. எங்கள் அப்பா வந்து லாஸ்ட் இயர் வந்து எங்களை விட்டு போயிட்டாங்க. அதனால் அவர் மட்டும் மிஸ் ஆகிட்டார். நாங்கள் எல்லாருமே அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஆனால் அவர் எங்கள் கூட தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். அடுத்து இவர் தான் மூணாவது, 8th படிக்கிறாரு. இவன் மட்டும்தான் மேலே உட்காந்துருந்தான். ஏன்னா இவன் கொஞ்சம் சின்ன பையன் அப்படின்றதால. இவன் மட்டும் அழுதான். காலையில் மொட்டை அடிக்கும் போதே இவன் அழுதான், முடி போயிடுது, மொட்டை அடிக்கிறாங்க, எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மொட்டை வந்து முனீஸ்வரருக்கு நாங்கள் வீட்டிலேயே பொங்கல் வச்சு அடிச்சிருவோம். ரெண்டாவது மொட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி Thiruporur கோவிலில் போய் மொட்டை அடித்து காது குத்திடுவோம். ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் நடக்கிற வழக்கம்.
அடுத்து இந்த அம்மா பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணனோட ரெண்டாவது பொண்ணு. ஸோ அவங்க எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணியோட அண்ணன், அப்புறம் எங்கள் அண்ணன். ஸோ அவளுக்கு மாலை பிடிக்காது, அதனால் அழுவுறா. குழந்தை உஷாராயிட்டா, நமக்கு ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தை தான் பயங்கரமாக அழுதா. இவ காலையில் மொட்டை அடிக்கும் போதே பயங்கரமாக அழுதா. அந்த மொட்டை அடிக்கிறவரே சொன்னார், இவ பையனாக பிறக்க வேண்டியது போல் பொண்ணாக பிறந்துட்டா, அந்த அளவுக்கு இவ அமக்கலம் பண்ணி எடுத்துட்டா. நானும் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி 3 பேர் பிடிக்கிறோம், பிடிக்க முடியல அவளை மொட்டை அடிக்கும்போது, அவ்வளோ ஒரு அமக்கலம் அவள். பாப்பாவுக்கு வந்து அழகாக குட்டியாக கம்பல் ஜிமிக்கி வாங்கியிருந்தோம், அதுதான் குத்துறாங்க. ஸோ குத்தி முடிச்சாச்சு. என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறந்துடாமல். அவ்வளோதாங்க, எல்லாருக்கும் மொட்டை அடித்து காது குத்தியாச்சு. ஸோ இப்போ வந்து இது வந்து அவங்க மொட்டை அடித்த காது குத்தின பசங்களெல்லாம் வாழ்த்துறது. ஸோ பெரியவங்க எல்லாருமே அவங்களுக்கு வந்து பூ அரிசி தூவி வாழ்த்தணும். அதுக்கடுத்து கொஞ்சம் ஃபோட்டோ செஷன் நடந்துச்சு. ஸோ ஃபோட்டோ எடுக்கிறவங்களாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபோனு அப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு கேமரா எடுத்து போய் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, இதுதான் என்னோடய குட்டி ஃபேமிலி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.